ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது கைவிடப்பட்ட நிலைமையில இருப்பாங்க. யாருமே எனக்கு துணை இல்லை, யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, நான் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், என்னுடைய குடும்பம் வறுமையில் இருக்குது, எனக்கு யாருமே துணை இல்லை, யாருமே எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, நான் தனிமையில் இருக்கிறேன், நான் வியாதியாக இருக்கிறேன், நான் தனிமையில் இருக்கிறேன், நான் பாவியாக இருக்கிறேன், நான் தனிமையில் இருக்கிறேன். இப்படியாக இன்றைக்கு அநேகர் கலங்குவது உண்டு. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாத, பயப்படாதப்பா, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ தனிமையில் இல்லை, நான் உன்கிட்ட தான் இருக்கிறேன். நீ தனிமையில் நிற்பது போல உனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கலாம், ஆனால் என்ன நீ விசுவாசித்தாயானால் நான் உன் கூட இருக்கிறேன் என்று நீ விசுவாசிக்கும் பொழுது அந்த காரியத்தை நீ உணர்வாய். இன்றைக்கி கர்த்தர் அதுதான் சொல்லுகிறார், நீ ஒரு நாளும் தனிமை இல்லைப்பா, நான் உன் கூட தான் இருக்கிறேன். சில நேரங்களில் கர்த்தர் நம்மை தனிமைப்படுத்துகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய அன்பை ருசிப்பதற்காக. உனக்கு அற்புதம் செய்தது, உன்னுடைய வாழ்க்கையின் தேவையை சந்தித்தது நான் தான் என்று நாம் உணரும்படியாக கர்த்தர் சில நேரங்களில் நம்மை தனிமைக்குள்ளாக செல்வதை அனுமதிப்பார். யாக்கோபுடைய வாழ்க்கையில் பாருங்க, எல்லாம் நல்லபடியாக போயிடுச்சு இருந்தது. நல்ல ஏசா என்கிற ஒரு சகோதரன் இருந்தான், ஈசாக்குங்கிற ஒரு அப்பா இருந்தார், ரெபெக்காள் என்கிற ஒரு தாய் இருந்தா, அதுபோல் சுற்றம், அதாவது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு தனிமை, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமை, ஓட வேண்டிய நிலைமை, ஊரை விட்டு ஓட வேண்டிய நிலைமை. ஓடுறான் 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 ஓடிட்டு ஒரு நாள் நைட்டு தனிமையில், அந்த ராத்திரி தனிமையில் அவன் ஒரு கல்லை எடுத்து அப்படி தலைமாட்டில் வச்சுட்டு தூங்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் தரிசனத்தில் வர்றாரு, யாக்கோபே பயப்படாதப்பா, நான் உன்கிட்ட இருக்கிறேன், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், நீ போகிற இடத்தெல்லாம் நான் உன் கூட இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன்ப்பான்னு சொல்லி அவன் கூட இருப்பதை அவனுக்கு உணர்த்துகிறார். நடந்த காரியம் என்ன? அவன் கூட போன இடங்களெல்லாம் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், போகிற இடங்களெல்லாம் ஆசீர்வதித்தார். வெறும் கையாத்தான் போனான், ஆனால் திரும்பி வரும்போது ரெண்டு பரிவாரங்களோடு வருகிறான், ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களோடு வருகிறான், பெரும் திரளான ஆசீர்வாதங்களோடு வருகிறான். இதெல்லாம் யார் செஞ்சது? கர்த்தர் அவன் கூட இருந்தார், கர்த்தர் அவனுக்கு துணையாக இருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையில் கூட நீங்களும் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி கஷ்டத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறீங்க. நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், யாரும் ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படியாக நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து கொண்டு அந்த ஒரு தனிமையை நீங்கள் ஃபீல் பண்ணி கொண்டிருக்கீங்க. இன்றைக்கி கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காகத்தான் வருகிறது. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை குறித்து ஒரு நாளும் பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்கிறார், நான் உன்கிட்ட இருக்கிறேன்ப்பா, அவர் உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? நண்பர்கள் போ போனால் போட்டும் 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 விட்டுருங்க. சொந்தக்காரங்க போனால் போட்டும் போட்டும் விட்டுருங்க. யாரும் உங்க கூட இல்லைன்னு கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறாருங்க. கர்த்தர் உங்க கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறார். உங்க தேவையை சந்திப்பார். உங்க அவமானத்தை நீக்கி போடுவார். இன்னைக்கு ஒரு பாவத்தின் பிடியில சிக்கி கொண்டு எல்லாரும் பாவின்னு சொல்லி என்ன கைவிடுறாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கீங்க தானே. இன்னைக்கு கர்த்தரை பாருங்க, கர்த்தர் உங்க பக்கத்துல இருக்கிறார். இன்னைக்கு அந்த பலன் உங்களுக்கு தருவார். அந்த பாவத்தை விட்டு விலகுகிற அந்த பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை பலப்படுத்துவார், உங்களை திடப்படுத்துவார், உங்களுக்கு நல்ல வேலையை தருவார், உங்களை ஆசீர்வாதமான பாதையில நடத்தி உங்களெல்லாம் அப்படியே தூர விளக்குனாங்கல்ல, நீ ஆகாதவனு தள்ளி விட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்து ஏ அப்பா எப்படா இந்த காரியம் இவனுக்கு வந்ததுன்னு அப்படி ஆச்சரியப்படத்தக்க வகையில் கர்த்தர் உங்களை நடத்துவார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெயிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் கூட ஏசப்பா எனக்கு துணை நிற்க போகிறாங்கன்னு சொல்லி விசுவாசத்தோடு தகப்பனை உம்மை நோக்கி பார்க்கிறபடினால் அவருடைய கரத்தை பிடித்து சுவாமி இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்றீங்க, பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. உன்னுடைய தனிமையை குறித்து, உன்னுடைய தேவையை குறித்து, உன்னுடைய நோயை குறித்து, எதையும் குறித்து நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். இந்த வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா நீர் அவர்களோடு இருந்தீர் என்பதை அவர்கள் உணரத்தக்க விதமாக யாக்கோபை எப்படி ரெண்டு பரிவாரங்களாக தகப்பனே ஆசீர்வதித்து பெருக பண்ணினீர்களோ அதே போல இவர்களையும் நீர் பெருக பண்ணி ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.